ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை திருவெற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பாக ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணியளவில் சித்தர்கள் போற்றி தொகுப்பு பாராயணம் செய்யப்பட்டது. அதன் பிறகு சங்க அன்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பூஜையின் முடிவில் சுமார் இருநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பிரிஞ்சி சாதம் கேசரி இருநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு குகன் குடும்பத்தினர் ஸ்ரீபெரும்புதூர், திரு காளீஸ்வரன் விஜயலட்சுமி குடும்பத்தினர் போரூர், திரு கிரீஷ் அவர்கள் குடும்பத்தினர் எர்ணாவூர். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.